Hello friends, welcome back to our channel. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாகவும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் நீங்கள் நினச்ச காரியங்களில் நல்லபடியாக முயற்சி செஞ்சு வெற்றி அடையணும்னு நான் வாழ்த்து சொல்கிறேங்க. இன்றைக்கி விலாக் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விலாகுங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். கோயம்புத்தூரில் பீளமேடு ஆஞ்சநேயர் கோவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவிலுங்க. புத்தாண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு முந்தின நாள் சனிக்கிழமை ஈவினிங் வந்து ஒரு 5:45 போல் நாங்கள் வந்து அந்த கோவிலுக்கு போயிருந்தோம். ஸ்டார்டிங்கில் போன உடனே அவ்வளோ பிரமிச்சு போய் நின்றுட்டேங்க. அவ்வளோ பழங்களை கொண்டு அவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. நீங்களே பாருங்கள், ரங்கோலி கோலத்திலிருந்து உள்ளே போய் சாமி பார்க்குற வரைக்கும் அத்தனை பழங்களை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. நான் ஒன்று விடாமல் எல்லா இடங்களையும் வீடியோ எடுத்திருக்கேங்க. உள்ளே வந்து தோரணம் மாதிரி வந்து மாலை மாதிரி பண்ணி தொங்க விட்டுருக்காங்க. ஆஞ்சநேயர் சாமி சிலையை பார்க்கணுங்களே, அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு வருடமும் ஆஞ்சநேயருக்கு வந்து பிரம்மாண்டமான அலங்காரம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு விசேஷமான நாள்லேயும் பண்ணுவாங்க. அது பற்றின விளக்கம் வந்து ஆஞ்சநேயர் கோயில்லையே ஒருத்தர் வந்து மைக்கி பிடிச்சிட்டு அவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாருங்க. இதில் வந்து நான் அது வந்து அவர் சொன்னதை நான் அப்படியே வந்து நான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அவர் பேசும் பொழுது நான் எதுவும் பேசலை, மியூசிக் எதுவும் கொடுக்கலிங்க. அவர் பேசுகிறது தெளிவாக கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அவ்வளோ நல்லா விளக்கமாக பேசியிருந்தாருங்க. இது நான் கேட்டால் மட்டும் பத்தாது, எல்லாருமே கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தெளிவாக எடுத்தேங்க. வெறும் பழங்களை மட்டும் கொண்டு அலங்காரம் பண்ணலிங்க. பார்க்கும் பொழுது ஸ்வீட் கார்னு, அப்புறம் நொங்கு, இளநீ, இந்த மாதிரி பொருட்களை வச்சுமே வந்து கூட அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பாருங்க. இனி கோவிலில் மத்தளம் அடிக்கிற சவுண்டு, அவர் பேசுறது, அது எல்லாமே நம்ம கேட்கலாங்க.
சர்வே பக்தஜனானாம் லோகக்ஷேமாபிவித்யர்த்தம் ஜெய் சீதாராம். எல்லோரும் சந்தோஷமா சொல்லுங்க, ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம்,
இனிமேல் தாங்க விளக்கங்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடி கற்பூர தீப ஆராதனை காமிச்சாங்க. அது நான் காமிக்கிறதுக்காக தான் நான் சவுண்டை மியூட் பண்ணிட்டேங்க. நீங்கள் இந்த அழகான அலங்காரத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே அவர் சொல்கிறத கேளுங்க. கேட்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஜெய் சீதாராம். கோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீ ராமபிரானின் அனுகிரகத்தால் அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயராக எழுந்தருளி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகோடு நித்தம் ஆறுகால பூஜையும், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகள்ல சுவாமிக்கு முழு வெண்ணெய் காப்பு அலங்காரம், புது பட்டு சாத்தி நிறைய நகைகள் அணிவித்த ராஜ அலங்காரம்னு வருடம் முழுவதும் காட்சி கொடுக்கிற நம் சுவாமி உற்சவ காலங்கள்ல அதி பிரம்மாண்டமான வைபவங்கள், அஷ்டமா சித்தியும் அஷ்ட ஐஸ்வர்யமும் கொடுக்கக்கூடிய நம் அஷ்டாம்ச வரதனுக்கு 8 விதமான சிறப்புகள் கொண்ட நம் ஆஞ்சநேயருக்கு 8 விதமான பண்டிகை. புரட்டாசி 5 சனிக்கிழமை சுந்தரகாண்ட ராமாயண அலங்காரங்கள், 10,008 வடை கொண்டு வடை காப்பு அலங்காரம். 6வது தை திருநாளில் பிரம்மாண்ட கரும்பு வன அலங்காரம், 10,008 கரும்புகள் கொண்டு ஆஞ்சநேயர் இன்றளவும் தபஸ் பண்றது இக்ஷு வனத்தில் கரும்பு காடு அலங்காரம். 7வது ஹனுமத் ஜெயந்தி பிரம்மாண்ட பெருவிழா, ஹனுமத் ஜெயந்தி மார்கழி அமாவாசையில். அடுத்த பிரம்மாண்டம் சித்திரை விஷு கனி அலங்காரம். நாளைக்கு தான் வருஷ பிறப்பு. இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால அலங்காரம் பண்ண அவகாசம் இருக்காது அப்படிங்கிறதுனால ஒரு நாள் முன்னதாகவே இந்த அலங்கார கைங்கரியம் பெரும் பாக்கியம். நிதானமா ஏகாந்தமா சேவிக்கிற பாக்கியம். சனிக்கிழமை தோறும் விடாது சேவிக்கக்கூடிய பக்தனுக்கு பெரும் புண்ணியம் அது. இந்த ஆலயம் முழுவதும் சுவாமியை சுற்றிலும் பல்லாயிரக்கணக்கான பழங்கள், சுவாமி திருவடி முதல் 108 அடி நீளத்திற்கு பிரம்மாண்ட பழ பந்தல் அமைத்து பிரம்மாண்டமான தோரண வாயில். ஒரு ராஜாவுக்கு பெருமையே தோரண வாயில் தான். அது பேரு தோரணை வாயில்னே பேர். அவர் ராஜாவுடைய பெருமையை சொல்லக்கூடிய அந்த வாசல் அமைப்பு 1000 இளநீர் மா பலா வாழை கொண்டு பிரம்மாண்டமான தோரண வாயில். அந்த வாயிலுக்கு முன்னாடி அந்த ரங்கோலி கோலம் போல பழங்களினால் கோலம் போட்டு ஆச்சரியமான தரிசனம். அடிமேல் அடி வைத்து 108வது அடியில் ஹனுமனை அருகில் வந்து சேவிக்கக்கூடிய பாக்கியம். இதெல்லாம் உலகத்துல எங்குமே கிடையாது. தரிசனம் பண்ணக்கூடிய அனைவருக்கும் கனி தானத்தோடு எல்லோருக்கும் பழ விநியோகம் நாளைய தினம். முடிஞ்சா நாளைக்கு ஒரு வந்து சேவிக்க வாங்கும். நாள் பல கோடி நன்மைகளை செய்யக்கூடியது. புண்ணியமான நாளில் புண்ணியமான தரிசனம். ஹனுமனை பார்த்தேன்னு ஒவ்வொரு வருஷமும் ஒரு அமைப்பு. இந்த வருஷம் ஒரு தீ பிழம்பு போல் அப்படியே அக்னி ஜுவாலை எப்படி இருக்குமோ அது போல் அந்த பழங்களை கொண்டு அலங்கரித்து சுவாமி மேனி முழுவதும் உலர்ந்த பழங்களால், ட்ரை ஃப்ரூட்ஸ் சொல்லக்கூடிய உலர்ந்த பழங்களால் முந்திரி, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, முந்திரி பழம், திராட்சை பழம், கிவி பழம், செரி பழம் சொல்லி பலவிதமான வண்ண விதமான பழங்கள் கொண்டு ராஜ கிரீடம், காதுகளில் கர்ண குண்டலம், மேல் சட்டை அழகு, அகண்ட மார்பும் திரண்ட தோளோடும் ஓங்கி உலகளந்த உத்தமன் போல் மகாவிஷ்ணு போல் காட்சி கொடுக்கிறார். கையில வரதகஸ்தமும் இடதுகையில் கதாயுதம் ஏந்திண்டு ஆச்சரியமான தரிசனம். சுவாமியை பிரார்த்திப்போம். இது போல் தரிசனமும் பிரம்மாண்டமும் எந்த குறையும் இல்லாது எல்லா வருஷமும் நடக்கிறதுக்கு. இத்தனை பிரம்மாண்டம் இங்க தொங்குறதெல்லாம் பழங்கள் கிடையாது.
கொங்கு மாநகர் பக்தர்களுடைய மனங்கள் ஒண்ணு ஒண்ணு ஒரு இதயம் போல், ஒண்ணு ஒண்ணு ஒரு ஹார்ட், ஒரு இதயம் போல அவாவுடைய மனசு.
எல்லாரும் கற்பூர தீப ஆராதனை பாருங்கள். எல்லாரும் சாமி வேண்டிக்கோங்க. எல்லா துன்பங்களும் விலகி எல்லாத்துக்கும் சந்தோஷங்கள் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்ட்டு லைன்லேயே அப்படியே வந்து நான் ஃபஸ்ட்டாக வந்து நின்றுட்டேங்க. நல்லா சாமி தரிசனம் நல்லா கிடச்சிது. வீடியோவும் தெளிவாக எடுக்க முடிஞ்சுதுங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்திருக்கேங்க. ஏன்னா இது வந்து என்னுடைய ரெண்டாவது வீடியோங்க. குரல் வந்து தொண்டை கட்டியிருக்குங்க. முதல் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்கலின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு குரல் வந்து சவுண்டே வரல. வீட்டுக்கு கிளம்பும் போதுங்க அந்த முன்னாடி கோல டிசைன் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அங்கே நின்றுட்டு நான் வீடியோ எடுத்தேங்க. வெளியிருந்து அந்த டிசைனுக்கு இடையில சாமியோட சிலை எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அவ்வளோதாங்க, சாமி நல்லா மனசார கும்பிட்டாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. எப்பவும் போல் நீ ரொட்டீனாக ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு. இதுதாங்க என்னோடய ரெண்டாவது வீடியோ. ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் நான் போக போக நான் சரி பண்ணிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like and share please. Bye.